அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். உங்களுடைய பெயர் டி என்று எழுத்தில் ஆரம்பித்தால் உங்களுடைய சுவாரஸ்யமான பண்புகளும் சூப்பரான திறமைகளும் என்ன? உங்களுக்கு வெற்றியும் முன்னேற்றம் தரக்கூடிய அதிர்ஷ்டமான நிறங்கள், எண்கள் என்ன? உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கக்கூடிய லைஃப் பார்ட்னர் எப்படி இருப்பாங்க? எந்த எழுத்தில் ஆரம்பிக்கணும்? உங்களுக்கு முன்னேற்றத்தையும் வெற்றியையும் புகழும் தரக்கூடிய உங்களுடைய ஜாப், பிஸ்னஸ் என்னவாக இருக்கணும்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்செல்வி மணி. இதுபோல டி என்ற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய நபர்களை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒரு பேரில் பல்வேறு எழுத்துக்கள் இருந்தாலும் ஏன் முதல் லெட்டரை வச்சு நீங்கள் astrology யோ ப்ரிடிக்ஷனோ பர்சனாலிட்டியோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் சரியாக இருந்துச்சு அப்படின்னா அதை தொடர்ந்து வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் சிறப்பாகத்தான் இருக்கும். அப்படி நம்ம பேருடைய முதல் எழுத்து தான் நம்ம எழுதும் போதும் சரி, உச்சரிக்கும் போதும் சரி, அதை வைத்து தான் நம்ம ஆரம்பிப்போம். அந்த எழுத்தினுடைய பண்புகள் குணங்கள் சரியாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக வெற்றியாக இருக்கும். உங்கள் பேரின் முதல் எழுத்து டீயாக இருந்தால் உங்களுடைய பண்புகள் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ராஜதந்திரம் அதில் சிறந்தவராக விளங்குவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடினமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அல்லது கடினமான நபர்களாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை வலிக்காமல், சுச்சுவேஷனை டிஃபிகல்ட்டாக மாற்றாமல், நெளிவு சுழிவோட கறக்கக்கூடிய, அந்த விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ராஜதந்திரம் வாய்ந்த திறமசாலிகள் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது செஞ்சால் பேசினா அந்த இடத்துல கலவரம், சண்டை வரும், மோதல் வரும் அப்படின்னு இருந்தால் கூட இந்த டி என்ற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய நபர்கள் அங்கே போனாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை சமாதானமாக மாற்றக்கூடிய அளவுக்கு திறமை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு இயற்கையாகவே உதவி செய்யணும் அப்படின்னு உதவி பண்ணக்கூடிய உணர்வு திறன் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. பொது இடத்துக்கு போனாலும் சரி, உறவினர் வீட்டுக்கு போனாலும் சரி, தான் வேலை தான் வீடு தான் வேலை அப்படின்னு எடுத்து செய்யக்கூடிய பண்பு இருக்கும் இவங்களுக்கு. இதெல்லாம் இவங்களுடைய பண்புகளாக சொல்லலாம். இவங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படைப்பாற்றல் அதிகமாக இருக்கும், கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். அதே போல் ஒரு விஷயத்தில் சிக்கல் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா சரியான முடிவெடுக்கக்கூடிய அந்த முடிவெடுக்கக்கூடிய திறன் அதிகமாக இருக்கும். மேலும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை நிறைந்தவராக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்குன்னு ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்கை அடைவதற்கு தேவையான அனைத்து விதமான முயற்சிகளும் இவங்க செய்வாங்க. எவ்வளோ பேர் ரிஸ்க் எடுத்தாலும் அந்த இலக்கை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு விடாமுயற்சி இருக்கும். ரிஸ்க் எடுக்க இவங்க தயங்க மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க. மேலும் நல்ல தைரியமான மன வலிமை உடையவர்களாக இவர்கள் திகழ்வார்கள். டி என்ற எழுத்துல பேர் ஆரம்பிக்கிறவங்க தன்னுடைய லைஃப் பார்ட்னரோட எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இவங்களுக்கு இயற்கையாகவே உணர்ச்சி, காதல் அதிகமாக உண்டு. தன் லைஃப் பார்ட்னர் கிட்ட ரொம்ப உண்மையான வலிமையான விசுவாசத்துடன் இவர்கள் இருப்பார்கள். தன் லைஃப் பார்ட்னரை ஹாப்பியாக வச்சிருக்கணும் அப்படின்னு அதிகமாக முயற்சி செய்வாங்க. மேலும் தன்னுடைய வாழ்க்கை துணையை ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க.
அது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அவங்கள நல்லா வலிமையாக பாதுகாக்கக்கூடிய உணர்வு இருக்கும். அவங்களுக்காக எதுக்காகவும் எங்கேயும் தைரியமாக துணையாக நிற்கக்கூடிய பண்பு கொண்டவர்களாக இவர்கள் விளங்குவார்கள். பொதுவாகவே டி என்ற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய நபர்களை லைஃப் பார்ட்னராக நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லா வகையிலும் சப்போர்ட்டாகவும் ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள். டி என்ற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய நபர்கள் எந்த ஒரு தொழில் வேலை சிறப்பாக இருக்கும் அப்படின்னா இவங்களுக்கு படைப்பாற்றல் கற்பனை திறன் அதிகமாக இருப்பதால் எழுத்து, இசை இது போல விஷயங்களை இவங்க தன்னை அதிகமாக ஈடுபடுத்தி கொள்ளலாம். மேலும் ஃபைனான்ஸ், நிதி தொடர்பான வேலைகள் இவங்களுக்கு உகந்ததாக இருக்கும். மேலும் இவர்களுக்கு சட்டத்துறை மிக சிறந்த துறையாக இருக்கும். அந்த லா சம்பந்தமான பணி செய்வது இவங்களுக்கு நல்ல ஒரு உகந்த ஒரு முன்னேற்றத்தை தரும். மேலும் பொறியியல் துறை, இன்ஜினியரிங், அது கம்ப்யூட்டர் துறையாக இருந்தாலும் சரி, சிவில் ஒர்க்காக இருந்தாலும் சரி, மெக்கானிக்கல் ஒர்க்காக இருந்தாலும் சரி, எலக்ட்ரிக்கல் துறையாக இருந்தாலும் சரி, இன்ஜினியரிங் துறையை சார்ந்த ஒரு தொழில், ஒரு வேலை உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். மேலும் வலுவான தொழில் முனைவோர் சக்தி இவர்களுக்கு நிறைவாக உண்டு. அதனால் பிஸ்னஸ் செஞ்சால் கூட இவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். இந்த அளவுக்கு பண்புகள் குணங்கள் இவங்ககிட்ட நிறைவாக இருந்தாலும் டி என்ற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறையான பண்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எளிதில் அதீதமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இதனாலே பகுத்தறிவு இல்லாதவர்கள் நடந்து கொள்வது போல இவங்க சில நேரங்களில் நடந்து கொள்ள வாய்ப்புண்டு. இவங்களுடைய சிந்தனை, இவங்களுடைய முடிவுக்கு பிடிவாதமாக இருப்பாங்க. அதே போல சிறிதளவு சந்தேக உணர்வும் பாதுகாப்பின்மையாக இருப்பதாக இவங்க ஃபீல் பண்ணுவாங்க. எளிதில் அழுவக்கூடிய, எளிதில் கவலைப்படக்கூடிய நபர்களாக இவர்கள் திகழ்வார்கள். டி என்ற எழுத்தானது numerology யில் எண் 4 குறிக்கும். 4 என்பது நவகிரகங்களில் ராகு பகவானை குறிக்கும். இந்த 4 எண்ணுக்குரிய சமயன் நட்பு எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமயன் 9 குறிக்குது, நட்பு எண் 5, 6, 8 குறிக்குது. வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயம் அல்லது முதலீடு செய்யக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா கூட்டு எண் 5, 6, 8 அல்லது 9 அல்லது 5, 6, 8, 9 வரக்கூடிய இந்த தினங்களில் இந்த நாட்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மஞ்சள் நிறத்தை சொல்கிறாங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசையாக வடக்கு திசை சொல்கிறாங்க. வடக்கு திசை என்பது செல்வத்தின் அதிபதிகளான மகாலட்சுமி, குபேரர் இருக்கக்கூடிய ஒரு திசை. அதனால் இந்த திசை நோக்கி நீங்கள் வீடு அமைப்பதும், இந்த திசை நோக்கி நீங்கள் அலுவலகத்தில் அமர்வதும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் செல்வம் சம்பந்தமாக நல்ல ஒரு வளர்ச்சியும் ஏற்படுத்தும். உங்களுக்கு உங்கள் வீட்டில் சுப விசேஷங்கள், முக்கியமான தருணங்களில் எல்லோ நிறத்தில் நீங்கள் ஆடைகள் அணிவதன் மூலம் நல்ல ஒரு சுபிட்சமாக மனநிறைவையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். உங்கள் பெயர் டி என்ற எழுத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னா உங்கள் பெயரை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக முழு பெயராக பயன்படுத்துங்க, முழு பெயராக உச்சரிங்க. அப்போதான் அந்த பேரினால் ஏற்படக்கூடிய முழு சக்தியும் முழு அதிர்வுகளும் உங்களை வந்து சேரும். அதை சுருக்கி பாதி பேராக கூப்பிடுவது இல்லை அதையும் சுருக்கி ரொம்பவும் சின்னதாக கூப்பிடுவது என்பது அந்த பேரினுடைய சக்தியை அதிர்வுகளை குறைப்பதாகவும் அதனால் கிடைக்கக்கூடிய பயன்கள் உங்களுக்கு குறைவாகவே கிடைக்கும். உங்களை வைக்கக்கூடிய பேர் என்னவோ அது முழுமையாக நீங்கள் உச்சரிக்கவும் பயன்படுத்தவும் உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்கள் அதை சொல்லி உங்களை அழைப்பதும் அந்த பேருக்கான சக்தி உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஒவ்வொரு மனிதனுக்குமே பேர் என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல, அது அவங்களுடைய அடையாளம். சாஸ்திரத்தில் அந்த பேரினால் ஏற்படக்கூடிய அதிர்வுகள், சக்திகள் அவங்கள முழுமையாக சேரணும் அப்படின்னா அந்த பேரை எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக பயன்படுத்துகிறீங்களோ, எந்த அளவுக்கு அதிகமாக உங்களை வச்சு கூப்பிடுறாங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தியும் வல்லமையும் ஏற்படும். மேலும் உங்களுடைய முழு பண்புகளும் திறமைகளும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் பிறந்த நேரம் மற்றும் தேதி இதன் மூலம் உருவாக்கப்படக்கூடிய ஜாதகத்தின் முழுவதுமாக உங்களுடைய குணங்கள், பண்புகள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய விதி எண் அப்படின்னு ஒன்று சொல்லப்படும். பிறந்த தேதி, மாதம், வருடம் இந்த மூணு விஷயத்தையும் கூட்டினீங்க அப்படின்னா இரட்டை எண் வந்தாலும் சரி, இல்லை ஒற்றைப்படை எண் வந்தாலும் சரி, அதை ஒற்றை எண்ணாக மாற்றும் வரை அதை கூட்டிக்கிட்டே வரணும். அவ்வாறு கூட்டிகிட்டே வரக்கூடிய அந்த எண் தான் விதி எண் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதி எண்ணுடைய பண்புகள் உங்களுக்கு பரிபூர்ணமாக சூட்டபிளாக இருக்கும் அப்படின்னு numerology யில் சொல்கிறாங்க. உங்களுடைய விதி எண்ணின் பிரகாரம் நட்பு எண், சம எண், பகை எண் அப்படின்னு மூணு வகை இருக்கும். அதில் நட்பு எண், சம எண் வரக்கூடிய எண்ணின் கூட்டுத்தொகையில் உங்கள் பேருடைய மொத்த கூட்டுத்தொகை வந்துச்சு அப்படின்னா மிகவும் மிகவும் சிறப்பாகவும் அதிர்ஷ்டமாகவும் கருதப்படுது. இயற்கையில் சில உயிரினங்களுக்கு இன்னொரு உயிரினம் பகையாக இருக்கும், இன்னொரு உயிரினம் நட்பாக இருக்கும். அதே போல் மனிதர்களுக்கு இடையேவும் சில நபர்கள் நட்பாகவும், சில நபர்கள் பகையாகவும், சில நபர்கள் வெறுப்பாகவும் இருப்பார்கள். அதே போல் எண்களிலும் சில எண்கள் நட்பு எண், பகை எண், சம எண் அப்படின்னு மூணு வகை கொடுத்துருக்காங்க. உங்களுடைய விதியனுக்குரிய நட்பு எண், சமயன், பகையன் என்ன தெரிந்து அந்த நட்பு எண், சமயன் வரக்கூடிய எண்ணின் கூட்டுத்தொகையில் பேரையோ நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தினுடைய அமைப்பும் இருந்துச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றம் மிக உயர்வாக இருக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.